விருச்சகராசி அன்பர்களுக்கு சிவராஜ யோக அமைப்பு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் அதாவது மிதுனத்தில் குருவும் சூரியனும் இணையக்கூடிய இந்த நிகழ்வு சிவராஜ் யோகமா மாறி அந்த குரு பார்வையும் சூரிய பார்வையும் விடக்கூடிய இடம் உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது அதனுடன் அவர் பார்வை உங்களுடைய பஞ்சம பார்வையில் லாபஸ்தானத்தில் விழுது அப்போ இந்த அமைவுகள் இந்த விரயஸ்தானத்துல விழக்கூடிய இந்த குரு பார்வையும் பிளஸ் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் விழக்கூடிய குரூப் பார்வையும் அதனுடன் உங்களுடைய நாளாம் பாவத்துல விழக்கூடிய பார்வையும் இதனால் உருவாகக்கூடிய அற்புதமான திருப்பங்களும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவ விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் விருச்சகராசி என்பர்களுக்கு கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி இருந்தது அந்த அர்த்தாஸ்டம நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நீங்க இறங்கி செயல்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நைன்டி நைன் பர்சன்ட நீங்க முடிச்சு கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை டிராப் ஆகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நிறைய போட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் அது காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க இதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு அசால்ட்டா அவங்க முன்னாடி போய் நல்ல வளர்ச்சியை நோக்கி செயல்படக்கூடிய நிலைமைகள் சந்திச்சு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாய் இருந்தீங்க அப்பேற்பட்ட விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த சிவராஜ் யோகத்தினால பெரிய உடைய வேலைகளில் சில திருப்பங்கள் உருவாக போகுதுன்றதுதான் உண்மை எப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவான் பஞ்சமத்தில் இருந்து இன்னும் சத்துரு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போக போறார் அடுத்தது குரு பகவான் பாத்தீங்கன்னா அடுத்த காலகட்டங்களில் பாக்கியத்திற்கு வராரு இப்படி நிறைய விஷயங்களுடைய கிரக பயிற்சிகள் வந்து உங்க வாழ்க்கையில பெரிய இலக்க நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு அருமையான அமைவுகள் உருவாக போகுது அதற்கு இந்த சிவராஜ் யோகம் பெரிய லெவல்ல ஒரு வழிகாட்டிய இருக்கக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு அமைய போகுது இது ஜூன் இந்த ஜூன் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும் அப்போ இந்த முப்பத்தி ஓரு நாட்களில் சில திருப்பங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதனால சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை சரியா பயன்படுத்த பாருங்க அதுலயும் தொழில் ரீதியில விருச்சகராசி அன்பர்கள் மாதிரி கடின உழைப்பாளிகள் வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம் அது மட்டுமல்ல உங்களுக்கு நிகர் நீங்க தான் நீங்க உங்களுக்கு வேண்டிய வருமானத்தை கூட மீண்டும் தொழிலேயே எடுத்து போட்டு இந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா போட்ட பணம் போட்டு வாக்கில் நிற்கக்கூடிய நிலைமை இதனால் நீங்கள் போட்ட எஃபர்ட் சக்ஸஸ்ஃபுல்லானால் மட்டும்தான் அடுத்தது நீங்கள் போட்ட எஸ்டிமேட்டுகளையும் நீங்கள் நம்பி வாங்கின கடனையும் அடைக்கக்கூடிய நேரமாக மாறும் அதுலையும் இன்னைக்கு இதை நம்பி நிறைய இன்ட்ரெஸ்ட்க்கு பணம் வாங்கி மறுபடியும் இன்ட்ரெஸ்ட் கட்டி கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே ராசி விருச்சகராசி கடந்து வந்துட்டீங்க அப்போ இந்த நிலை நாளுக்கு நாள் இந்த நெருக்கடிகள் நம்ம அடுத்தது என்ன தெரியலையே என்ற ஒரு மன அழுத்தம் இருக்கும் நூறு சதவீதம் முயற்சிகளை ஸ்ட்ராங் தொழில் ரீதியில பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க ஏன்னா இந்த தனஸ்தானத்தை தான் குரு பகவான் பார்க்கிறார் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பார்வை சிவராஜ் யோகத்தோட சூரியனும் அதே இடத்த பாக்குறாரு அப்போ சூரியன் உங்களுக்கு யார் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி அப்போ வேலையில மாற்றங்கள் பிறக்க போகுது தொழில் ரீதியிலையும் இம்ப்ரூவ்மெண்ட் உருவாக போகுது பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் சரி நீங்க குடுக்கல் வாங்கல் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகிடும் குடும்ப ரீதியில ஏன்னா குடும்பத்தை சார்ந்த தான் இந்த பார்வையே விழுது தனுசுல விழுது அப்போ இந்த பார்வையால கண்டிப்பா நூறு சதவீதம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது கணவன் மனைவிக்குள்ளான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது சுருக்கமா சொல்லணும்னா காரணமே இல்லாம திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளான தம்பதிகளுடைய வாழ்க்கையில மீண்டும் சில திருப்பங்களை உருவாக்கக்கூடிய இந்த கிரக பார்வைகள் உங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துரும் இதனால மற்றவங்க கண்டு உங்களை வியப்படைய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷங்களும் கிடைக்கும் வேலை சார்ந்த ரீதியில வளர்ச்சியும் உங்களுக்கு பிறக்கும் குடும்ப விருதி உங்களுக்கு கிடைக்கும் குறிப்பா குடும்ப விருதுன்றது ரொம்ப நாள் திருமணம் ஆயிடுச்சுங்க ஆனா புத்திர பாக்கியம் எனக்கு அமையவே மாட்டேங்குது ஒவ்வொரு முறையும் கிளிக் ஆகுது ஆனால் ஆயிட்டே இருக்கு என்னன்னே தெரியலன்ற ஒரு இருந்த உங்களுக்கு இப்போ அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு அழகா அருமையா கமிட்மெண்ட் ஆகக்கூடிய நேரமா இருக்க போகும் அதுலயும் பாத்தீங்கன்னா திருமண முயற்சிகள் தடைப்பட்ட விருச்சிகராசி என்பர்கள் நல்ல திறமை இருந்திருக்கும் நல்ல டேலண்டடான பர்சனாக இருப்பீங்க நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய நிலைமையும் பிளஸ் நல்ல குடும்பமாக இருந்தும் ஒரு காலகட்டங்களில் நீங்க நினைக்காத இடத்துல கூட இன்னைக்கு போய் நீங்க பொண்ணு பார்க்கலாம் இல்ல மாப்பிள்ளையை நம்ம எதிர்பார்க்கலாம் நினைச்சு போனா இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்து நின்ன காணம் போய் இன்னைக்கு நீங்க கேட்கும் போது அவங்களே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்ச நிலைகள் கண்டு நீங்க ரொம்ப மன உளைச்சலுக்களாக இருந்திருப்பீங்க கவலைகள் வேண்டாம் இப்போ இந்த மாதிரியான ஒரு சில கிரக அமைவுகளால் நீங்க ஒரு ஒருபடி மேலான திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது இதுல குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில பாதிக்கப்பட்ட உம் விருஜதராசி என்பர்கள் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தூங்காம வேலை செய்வீங்க அது மட்டுமல்ல ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த வேலையை முடிக்காம தூங்க மாட்டீங்க அந்த லெவனுக்கு ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடியவங்க இப்படி நிறைய விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் எடுத்த ரிஸ்கால உடல் ரீதியில உங்களுக்கு நரம்பு பிளஸ் எலும்பு சார்ந்த ஜவ்வு இதை சார்ந்த பிரச்சனைகள் அதிக அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் உருவாகி இருந்திருக்கும் இதனால உங்களுடைய வேலைகளை இயல்பு நிலையிலே செய்ய முடியாம சில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழலும் அது மட்டுமல்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த வழி வேதனைகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் நீங்க மேற்கொண்டு அதனால எந்த விதத்திலையுமே உங்களுக்கு பலன் அளிக்காத சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க அப்போ இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது ஏன்னா உங்களுக்கு வந்து அதற்குரிய நல்ல மருத்துவ ஆலோசனையும் அதனுடன் உங்களுக்கு அந்த மருத்துவத்துறை சிகிச்சை உங்களுக்கு உண்டான பெரிய லெவல்ல பலன் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம் பிள்ளைகளுடைய ரீதியில இருந்த கடந்த காலகட்ட அந்த கல்வி ரீதியில ரொம்ப அவங்களுக்கு வந்து டல்லா இருக்காங்க சரியா படிக்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும் கண்டிப்பா அவங்க கிட்ட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் சந்திக்கக்கூடிய நேரமா இது இருக்க போகுது நீங்க உங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு திருமண வயதுல இருக்கிறாங்க பட் அதற்குரிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன் எனக்கு என்னன்னே தெரியல அந்த சுபகாரிய விஷயங்கள் அவங்களுக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும் கண்டிப்பா அதை சார்ந்த விஷயங்கள் சிவராஜோக அமைவுகளில் குரு பார்வையில் உங்களுக்கு அது சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது இதுல உங்களுக்கு மெயினா சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் செய்த திருமண ரீதியில் நிறைய பாதிப்புகளும் அது பிரச்சனைகளா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது மேலும் விருட்சிகராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் நீங்க சில விஷயங்களில் எஸ்டிமேட் போட்டு செய்ய முடியாம தொழில தொடங்கணும்னு நினைச்சேன் தொடங்க முடியல இன்னைக்கு வரைக்கும் மீறி தொடங்கினாலும் அது ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கு போக போக அப்படியே டவுன் ஆகுது ஒரு வருஷத்தை டச் பண்ண பண்ண அப்படியே டவுன் ஆகி அடுத்த வருஷத்துல பார்த்தா நாம் இந்த தொழில் வேண்டாம் வேற தொழில தொடங்கலாம் விட்டுட்டு வேலைக்கே போயிடலான்ற அளவுக்கு எல்லாம் மன உளைச்சல் உருவாகுது என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும் நூறு சதவீதம் அதுல ஒரு நல்ல மாற்றங்கள் ஒரு அருமையான ரீதியில உங்களுடைய தொழில் ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு திகழப் போகுது நல்ல முடிவுகள் எடுக்க போறீங்க அந்த முடிவுகளில் கிடைக்கிற அந்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்க போகுது இடத்த இந்த கிரகங்கள் இரு கிரகங்கள் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில மண் மனை வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய அமைப்புகளும் உருவாக்கப் போகுது அதற்குரிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும் விருச்சகராசி என்பர்களே கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு கட்டிய வீடு அந்த வீட்டில இன்னைக்கு நீங்க வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத கடன் சுமைகள் அதிகமாகி அந்த கடன் சுமைகளுக்கு உங்களுடைய நாணய நம்பிக்கைய நம்ம எந்துமே காப்பாற்றணும்ன்றதுக்காக கட்டணும் நினைச்சு ஆளாக கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளான உங்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் ரிலீப் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும் இருக்கிற வீட்டையோ இடத்தையோ விற்காமலேயோ உங்களுடைய பிரச்சனைகள் சரியாக கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்களா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா உங்களுக்கு பல்வேறு வித கிரக அமைப்புகள் எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் சாதக நிலையில் இருக்கு இந்த அமைவுல நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்களா மாறும் உங்க தொழில் ரீதியில சடன் பிக்அப் உங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கிறது இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றங்கள் கொடுக்கிறது அது மட்டும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணமா இது இருக்கும் குறிப்பா இந்த வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சடனா வேலையை இழந்து அதனால நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிருப்பீங்க மீண்டும் முயற்சி எடுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த முயற்சிகளுக்கு எதுவுமே எனக்கு கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும் கண்டிப்பா சொல்றேன் இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணுங்க உங்களுக்கு அந்த வேலையும் கிடைக்கும் நினைச்சத முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் குடும்பத்துல சுபகாரியம் சுப விஷயங்கள் நிகழ்வுகள் நடக்கும்